ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழி பணியாரத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து பண்ணதுனால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். நல்லா பஞ்சு போல் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. நம்ம உளுந்து ஈஸ்ட் எதுவுமே சேர்க்கல, ஆனால் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இன்றைக்கி சூப்பரான நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். குழி பணியாரம் செய்யறதுக்கு இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு பச்சரிசி சேர்த்தது நான் பச்சரிசி நான் ரேஷன் கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த அந்த பச்சரிசி தான் சேர்த்து கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு பச்சரிசி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இட்லி அரிசி கூட சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சரிசியே நல்லா தான் இருக்கும். அது கூடவே அரை கப் நான் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன், உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே அரை கப்பு நான் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே அரை கப்பு நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். முந்தாள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பாசிப்பருப்பு தான் எடுத்துக்கிறேன், உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு பச்சரிசி அளவில் செஞ்சீங்கன்னா தாராளமாக அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ அரிசியும் நம்ம சேர்த்த பருப்பெல்லாம் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஊறி வரும். முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சைடில் இருக்கிற அரிசி பருப்பெல்லாம் உள்ள சே இறக்கி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த பருப்பு அரிசியெல்லாம் நல்லா ஊறி வந்துடும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த பருப்பும் அரிசியெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கழுவி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, பருப்பு அரிசியும். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்செடுத்த மாவன் பவுலில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். கால் கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்செடுத்த மாவை மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம மாவை அரைச்சா மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. பாக்கி இருக்கிற அரிசியோ மிக்சி ஜாரில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஜாரில் சேர்க்கும் போது தண்ணி நல்லா வடிகட்டி சேர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து கொடுத்துட்டு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாக்கி இருக்கிற மாவையோ அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அரைச்ச மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு கை வச்சு மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா மாவு சட்டுன்னு பொங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி மாவு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா புளிச்சு பொங்கி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம குழிப்பணியாரம் செய்ய மாவு அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்து நம்ம உளுந்து எதுவும் சேர்க்கல, கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு அது மாதிரி தான் சேர்த்துருக்குறோம். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? மாவை ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பொங்கி வந்துடும் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல இருக்கும். இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி கொடுத்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவு நமக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி கொடுத்துக்கோங்க. நீங்கள் இதை குழி பணியாரம் சட்னி தான் ஊற்றி சுடணும்னு கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு மாவு அரைச்சி வச்சிங்கன்னா தோசை கூட ஊற்றி எடுத்துக்கலாம். டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது குழி பணியாரம் செய்கிறதுக்கு குழி பணியாரங்களில் அடுப்பில் வச்சுருக்கேன். லைட்டாக சூடாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி தெளிச்சு விட்டாவே போதும். நம்ம நான்ஸ்டிக்கு தான் எடுத்துருக்கிறேன். அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சேர்த்து கொடுத்துட்டு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடாகிடுச்சு. இந்த மாதிரி கரண்டியில் மாவை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா குண்டு குண்டாக நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் கிளாஸாக ஊற்றி கூட சேர்த்து ஊற்று ஊற்றலாம், ஈஸியாக வரும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் சட்னி கரண்டி இருந்தால் சட்னி கரண்டியில் சேர்த்தாலும் நல்லா கரெக்டாக ஒரு கரண்டி ஊற்றுறீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அளவு. நீங்கள் ஊற்றும் போதே மாவு நல்லா பொங்கி வெந்து வரும், நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா வெந்து குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி திருப்பினீங்கன்னா போதும், ஈஸியாக வந்துடும். திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வேக விடுங்க. நம்ம பருப்பு சேர்த்ததுனால எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேக விடுங்க. இந்த மாதிரி திருப்பி சேர்த்துட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் எடுத்து அப்படியே சசாலிச்சா வந்துடும். இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், ஈஸியாக எடுக்க வந்துடும். இந்த பாருங்க, இப்போ வெளில எடுத்துட்டு இருக்கிற பணியாரத்தில் இதே மாதிரி ஊற்றி எடுத்து இப்போ பாருங்க, நம்மளோட குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து பண்ணதுனால புரோட்டீன் சத்தோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக ட்ரை செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.